கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்பது இன்றைய நாளுக்கான குறள். இதனுடைய விளக்கம் என்னவென்றால், ஒருவன் உயிர்களை கொல்லுதலோ அல்லது இறைச்சியை உண்ணுதலோ செய்யாமல் இருந்தான் என்றால் அவனை இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் கைகூப்பி வணங்கி வாழ்த்தும் என்று கூற வருகிறார் வள்ளுவர். ஏனென்றால் அவனால் எந்த உயிர்களுக்கும் எந்த துன்பமும் கிடையாது. எனவேதான் அவனை தெய்வமாக நினைத்து இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் கைகூப்பி வணங்கும் என்று கூற வருகிறார் வள்ளுவர். அதாவது அவனை தெய்வமாக போற்றும் என்று கூறுகிறார். இதன் மூலம் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், அவ்வாறு நாம் அறவழியில் நின்று எந்த உயிர்களுக்கும் எந்த தீங்கும் செய்யாது, கொல்லாது, அவைகளை உண்ணாது இருப்போமானால் நமக்கு கிட்டத்தட்ட அந்த இறைவனுக்கு உண்டான பெருமையை அந்த உயிர்கள் நமக்கு கொடுக்கும். எனவே அவருடைய கூற்றுப்படி நாம் நடந்து அந்த உயிர்களை கொல்லாமல் இருந்து அவைகளை பாதுகாப்போமாக என்று உறுதியேற்போம் இந்த நாளில். வணக்கம்.